ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. ஆனால் இந்த உலக உத்தமி அரோராவும் இந்த கம்ருதீனும் பார்வதியை வச்சு ஒரு கேம் விளையாண்டு இப்போ கையங்கலமாக பார்வதிக்கிட்டே வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் பேசியிருந்தோம். கரெக்டாக அதனுடைய எக்ஸ்டென்ஷன் ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த வீடியோ. சரியா? இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Aurora வந்து நான் கம்ருதீனை ஃப்ரெண்டு தான் நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது ஆதிரை வந்து வாண்டடாக உள்ள ஆஜராகி அவள் எஃப்ஜேயை பற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் புட்டு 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 வச்சு எஃப்ஜேவுடைய கேம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறா. அதை கேட்டு Aurora சாக்காகி என்னடா அது அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து எப்படி ஆதிரைக்கு போனானோ அதுதான் நம்ம Kamrudin பண்ணிகிட்டு இருக்கோமோ அப்படின்ற மாதிரி மைண்டில் ஒன்று யோசிச்சுட்டு ஆஹா உசாரையா உசாரு ஓராஞ்சாரா உசாருன்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. அந்த அழுகையில் உண்மைத்தன்மை இருந்ததா? பார்வதி இவங்ககிட்ட எப்படி உஷாராக இருக்க போகிறாங்க அப்படின்ற ஏகப்பட்ட டைமென்ஷன் ஆஃப் the game இனிமேல் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, எந்த வீடியோவில் மட்டும் இல்லை, இனிமேல் லைவில் வந்து இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டென்ஷன் ஆகி நம்ம Aurora, நான் ஏற்கனவே அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், அதில் தெரியும். திருப்பி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன். Aurora என்ன பண்ணிட்டா, மாட்டிக்கிட்டா பார்வதி கிட்ட. அதாவது Kamrudin கிட்ட ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு Kamrudin என்ன பண்ணிட்டா மாட்டிக்கிட்டான். அவங்ககிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட இருக்கும் போதே மாட்டிக்கிட்டான். ஸோ ரெண்டு பேரும் அகப்பட்டாங்க. பார்வதி எப்படி முடிவெடுக்க போறா, எப்படி கேம் ஆட போறா, அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. பார்வதிக்கு Aurora இவன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கா, இவனும் கொடுத்துருக்கான் இடம். ரைட், இனிமேல் எப்படி அவன் கேம் ஆடுறான் அப்படிங்கிறத நான் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஆனால் Aurora என்ன பண்ணுறா, இதை கலங்க ஏற்பட்டுருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே அழுகு. அங்கே போய் அழுகுறா, இங்கே போய் அழுகுறா, தலை ரூமில் போய் அழுகுறா, விக்ரம் கிட்ட போய் எல்லாத்தையும் புலம்புறா. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்தப்பறம் ஆதிரை கிட்ட எல்லாத்தையும் புலம்புறா. அந்த மாதிரி வந்து நான் அவனுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்தா வச்சிருந்தேன், இப்போ என்னை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுறான் அப்படின்னா எனக்கு லவ்லாம் கிடையாது அவன் மேலே, எனக்கு ஒரு ஜஸ்ட் ஃபீலிங்ஸ் அப்படின்ட்டு. அது என்னடா ஃபீலிங்ஸ் அசால்ட்டாக சொல்கிறீங்க, அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை ஆரம்பிக்கிறான். எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோடனே, உனக்குமா என்னாச்சு அப்படின்னு சொன்னோடனே, இந்த மாதிரி இப்போ இந்த எஃப்ஜே பண்ணுறான்ல, நான் லவ்வுன்னு சொல்லவே இல்லை, ஃபீலிங்ஸுன்னு தான் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி உனக்கு இதாக இருக்குன்னு சொல்லி அதை உடனே எடுத்து லவ் லவ்னு ப்ரொஜெக்ட் பண்ணி இப்போ வியானா கூட விளையாடும் போதும் அவன் அதை கொண்டு வந்து விளையாடுறான். ஆதிரையை நான் வந்து சொன்னேன், நிப்பாட்ட சொன்னேன், ஆனால் அவன் நிப்பாட்டல, அவன் வந்தனால எனக்கு தெரியும் அப்படின்னா. இன்னொன்று போட்டு உடச்சிட்டா பார்த்தீங்களா, நேற்று நைட் லைவ்ல வந்து என்ன சொன்னான் அப்படின்னா, நேற்றுல முந்தா நேற்று நைட் லைவ்ல நம்ம எஃப்ஜே சொல்லுவான் நான் அவனை ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படிமா. ஆனால் எபிசோடில் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, பிரவீன் மட்டும் தான் நான் மிஸ் பண்ணேன், ஏன்னா அது போவான்னு நினச்சேன், பட் ஆதிரை எனக்கு தெரியும் அவன் போயிடுவான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒன்று இது பேசியிருப்பான் அவருக்கா. அதை வந்து ஆதிரை பார்த்துட்டா, பார்த்துட்டு சொல்லியிருக்கா அந்த மாதிரி வந்து இப்படிலாம் பேசுகிறானுங்க, மென் கார்டு விக்டிம் கார்டெலாம் வந்து பேசுகிறான், ஸோ அதனால் நான் அவனை எக்ஸ்போஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்ன உடனே இவன் மிரண்டான். ஐயோ இப்போ நம்ம Kamrudin அதானே பண்ணிகிட்டு இருக்கோம், இவன் அப்படியே இது பண்ணி துஷார் மாதிரி துஷாரி நம்ம அதானே பண்ணோம், நம்ம மாட்டிப்போம் போலே அப்படின்ற மாதிரி இவளுக்கு வந்து குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. இது வெளியே எங்கேயா தப்பாக போயிருன்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. ஆனால் வெளுத்து வாங்கிட்டா நம்ம ஆதிரை.
நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஒரு ஒரு பாயிண்ட்டும் சும்மா தீ மாதிரி இருந்தது. ஓகேங்களா? அதுவும் பார்வதி Kamrudin பரவாயில்ல, அவங்களுடைய இதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்போ கவர் போட்டு சாப்பிட்டான்னு பேசினாங்கல்ல, அது தப்பு தான். அவங்களுடைய அந்த எண்ணங்களை அவங்க வந்து பிரதிபலித்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க அந்த ஒரு விஷயத்த. ஆனால் எஃப்ஜே வந்து என்ன அவங்க கூட இது பண்ணி க்ளோஸ் பண்ணி நல்லா நெருக்கமாக வச்சு என்னை வந்து செஞ்சிட்டான், அந்த கேம் விளாண்டுட்டான், அது தப்பு தானே, அதை எக்ஸ்போஸ் பண்ணுறது நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே Aurora அப்படி இதாகிட்டான். இன்னொன்று, இப்போ வியானா கூட அவன் அப்படி ஒரு கேம் தான் ஆடிட்டு இருக்கான். வியானா கிட்ட போய் ஆதிரை பற்றி என்ன இழுத்து நான் வந்து அவள்கிட்ட இப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் இப்படிலாம் இருந்தேன் அப்படி தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி என்ன வந்து உட்கார்ந்து ஒவ்வொரு இதாக சொல்லி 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 என்ன முடிச்சு விட்றான் அப்படின்னு பார்த்துக்கோ. ஸோ அதனால் இங்கே வந்து கேமில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், பார்வதி இப்படி பண்ணுறா அப்படின்னா உன்னை யூஸ் பண்ணுறாளா இல்லையா அதெல்லாம் நான் பேச விரும்பல. பட் ஜென்யூனாக அவள் வந்து இருக்கா பார்வதி. ஓகே, அவளுக்கு ஏதாவது ஆனால் கூட அவங்க பார்த்துக்கிறாங்க, உங்ககிட்டயே அவள் ஸ்பேஸ் கொடுக்குறா, Kamrudin ஸ்பேஸ் கொடுக்குறா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஹைலைட் பண்ணிட்டு போயிட்டாங்க. எஃப்ஜே வந்து பொறுக்கி பைய அவன் இப்போ என்ன பண்ணுற மாதிரி தான் வியானா பண்ணிக்கிட்டு இருக்கான். அது வியானாக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. பட் என்கிட்டயே நேற்று வந்து அவன் வந்து நான் அவனை மிஸ் பண்ணேன்னு சொல்கிறான். ஸோ எப்படிப்பட்ட ஒரு கேவலகட்ட ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான். இதை நான் கண்டிப்பாக பேசுவேன், எக்ஸ்போஸ் பண்ணுவேன், அவனை முடிச்சு விடுவேன்னொடனே அப்போ எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு சோழி வந்து முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் மெயினான லைவ்ல ஒரு கண்டென்ட்டு. ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க இப்போ அரோராவுக்கு தெரிஞ்சிருச்சு, இதை போய் எஃப்ஜே கிட்ட அவள் பேச போகிறான்னு தெரியல. இன்னொன்று ஆட்டிடியூட் பார்த்தீங்களா, எஃப்ஜேவோட ஆட்டிடியூடு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்க. அதாவது பார்வதி Kamrudin கூட சண்டை போட்டு, அதாவது அவர் ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டா, அவர் அப்போ வந்து அழுதுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு அவன் என்ன பண்ணுறான், எப்படி எப்படியே கண்டுபிடிக்கிறான். அதாவது ஒரு பொண்ணை வந்து நம்ம அப்படிலாம் கட்டிப்பிடிக்கவே மாட்டோம்ல, அந்த ஒரு ஆங்கிளில் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கட்டி பிடிச்சி, நீ எதுவும் கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு, எதுக்கு கவலைப்படுற அப்படின்ற மாதிரி திருப்பி அங்கிட்டு ஒரு ட்ராக் வைக்கிறான். சரி Kamrudin பிச்சுட்டு வந்தாலும் நம்ம வந்து உஷார் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் எவ்வளோ கேடு கட்டத்தனம் சரியா? எப்படி இதை நீங்கள் பார்க்குறீங்க சொல்லுங்கள். ஸோ எஃப்ஜே மாதிரி பார்வதி ஒன்றும் நடிக்கலை, அவள் ஜென்யூனாக தான் Kamrudin எல்லாருமே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஹோப் வந்து கொடுத்தது நல்லா இருந்தது. ஸோ இதுதான் நடந்தது ஆதிரை அண்ட் Aurora மேட்டரில். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும்.